சாஸ்திரம் சொல்லுது, இந்த உலகத்துல எல்லா ஆத்மாக்களும் ஒரே ஒரு நோக்கத்தோட தான் வராங்க. என்ன நோக்கம் அப்படின்னா, தான் எந்த இடத்துல இருந்து பிரிஞ்சு வந்தமோ அந்த இடத்தை அடையணும் அப்படின்ற விஷயம்தான் அந்த ஆத்மாவுக்கு தேவை. ஒவ்வொரு பிறவிலும் நாம என்ன எதிர்பார்க்கிறோம் அப்படின்னா, நிரந்தரமான வாழ்க்கை, அறிவுமயமான வாழ்க்கை, ஆனந்தமான வாழ்க்கை. எல்லாரும் நிரந்தரமா வாழணும்னு நினைக்கிறோம், எல்லாம் தெரியும் எனக்கு அப்படின்னு நினைக்கிறோம், ஆனந்தமா வாழணும்னு நினைக்கிறோம். காரணம் என்ன அப்படின்னா, ஆத்மாவுடைய இயற்கையான குணமே அதுதான், சச்சித் ஆனந்தம் அப்படின்னு சொல்றோம். இந்த வாழ்க்கையை தேடி என்ன பண்ணுது ஆத்மா, பல பிறவிகளா என்ன பண்ணுது, இந்த உலகத்துல முயற்சி எடுத்துட்டு இருக்கு. இவ்வளவு முயற்சி எடுத்தும் அதற்கு கிடைக்கக்கூடிய விஷயம் என்னது? அசத் அச்சித் நிரானந்தம். நிலையற்ற வாழ்க்கையும் அக்ஞானத்திலையும் அதே போல துன்பமயமாக தான் இந்த வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்ப இந்த ஆத்மா யோசிக்கிறான், நான் எப்படி இந்த உயர்ந்த நான் எந்த இடத்துல தொலைச்சனோ அந்த ஆனந்தத்தை அடைய முடியும் அப்படின்ற கேள்வி வரும் பொழுது நமக்கு சாஸ்திரம் சொல்லுது, மகாந்தம் விதுமாத்மானம் மத்வா தீரோன சோச்சதி அப்படின்னு சொல்றார். மகாந்தம் விதுமாத்மானம், நீ ஆனந்தத்தை, அறிவுமயமான வாழ்க்கையை, நிரந்தர வாழ்க்கையை வெளியில தேடாதப்பா, உனக்குள்ளாரியே இருக்கு இல்லையா? அதை நீ புரிஞ்சுக்கிட்டா போதும். ஒரு பெரிய தனவந்தனுடைய பையன் என்ன பண்றான், தொலைஞ்சு போயிட்டு தன்னுடைய அப்பா கிட்ட இருந்து தொலைஞ்சு போயிட்டு தினசரி பிச்சை எடுத்து வாழ்ந்துட்டு இருக்கான். அவன் தன்னையே நினைச்சிட்டு இருக்கான், நான் பிச்சைக்காரன், நான் பிச்சைக்காரன், நான் பிச்சைக்காரன், தினசரி பிச்சை எடுத்து வாழ்ந்துட்டு இருந்தான் அப்படின்னா அந்த நினைவு இருக்கிற வரைக்கும் அவன் பிச்சைக்காரன் தான். அவன் என்ன புரிஞ்சுக்கணும், நான் உண்மையில அனாதை கிடையாது, எனக்கு ஒரு அப்பா இருக்கார், என்னுடைய அப்பா தனவந்தன், நான் என்னுடைய அப்பாவுக்கு என்னைக்குமே கடன் பட்டவன், என்னுடைய அப்பாவுக்கு என்னைக்குமே நான் சொந்தக்காரன், எங்க அப்பாவை நான் சென்று அடையணும் அப்படின்ற இந்த ஞானத்தை பெற்றால் மட்டுமே போதும், அவன் தனவந்தன் ஆயிடுறான். ஸோ தனவந்தன் அப்படிங்கிறது இங்க அவன் சம்பாரிச்சு ஒன்னு அடைய வேண்டும் அப்படின்ற விஷயம் இல்லாம அவனுடைய குல சொத்தாவே இருக்கு. ஏன்னா அவங்க அப்பாவுக்கு சொந்தமானது. ஸோ அதான் இங்க சொல்றாங்க, நாம் நிரந்தர வாழ்க்கையோ அறிவையோ ஆனந்தத்தையோ நம்ம வெளியில இருந்து தேட தேவையில்லை, நமக்கு உள்ளாரே இருக்கு. ஒரு பிச்சைக்காரன் நித்தியப்படி என்ன பண்ணான்னா, ஒரு புதையலு கீழே தூங்கிட்டு இருக்கான். புதையல் கீழே தூங்கிட்டு நான் தினசரி கஷ்டப்படுறேனே கஷ்டப்படுறேனே கஷ்டப்படுறேன்னு நினைச்சிட்டு இருக்கான் அப்படின்னா எது வரைக்கும் அவனோட கஷ்டம் இருக்கும், புதையல தெரிஞ்சுக்கிற வரைக்கும். எப்ப நான் படுத்துட்டு இருக்க இடத்துக்கு கீழே புதையல் இருக்குன்னு புரிஞ்சுக்கிறான், அவன் என்ன பண்றான், அந்த புதையலை எடுத்துக்கிறான். அதுக்கப்புறம் உனக்கு துன்பம் அப்படிங்கிறது கிடையாது. அது போல நாம் சம்பாதிக்க வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது கிடையாது. சச்சித் ஆனந்தம் அப்படிங்கிறது நம்முடைய தன்மையாகவே இருக்கு. அதை புரிஞ்சுக்கிட்டா போதும். அதான் சாஸ்திரம் சொல்லுது, மகாந்தம் விதும் ஆத்மானம். என்ன பண்ணும், தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லு. அதனால நம்மளுக்கு வேதாந்த சூத்திரம் இப்படி ஆரம்பிக்குது, அதாதோ பிரம்ம ஜிக்ஞாசா, கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, முதல்ல தெரிஞ்சுக்கோங்கன்னு தான் சொல்லி சொல்றான். நீ புரிஞ்சுக்கிறது அப்புறம் இருக்கட்டும், முதல்ல தெரிஞ்சுக்கோ. தெரிஞ்சுக்கிட்டு அதை பிரகாரம் என்ன பண்ணு, செயல்படுற முயற்சி பண்ணு. தெரிஞ்சுக்கிட்டாவே போதும்னு சொல்லி சொல்றான். தெரிஞ்சுக்கிட்டாவே சந்தோஷம் கிடைக்கும்னு சொல்லி சொல்றான். கிருஷ்ணனாலும் ஜென்ம கர்மச்ச மே திவ்யம் ஏவம் யோவேதி தத்வதஹ அப்படின்னு சொல்லி சொல்றேன். தத்வத்தை தெரிஞ்சுக்கிட்டா போதும்னு சொல்லி சொல்றேன். அதை நீ வந்து அப்ளை பண்றது அடுத்த விஷயம்.
அதனாலதான் நமக்கு கிருஷ்ணர் பகவத்கீதையோட ஆரம்பத்திலே சொல்றாரு, தீர சத்ரண முக்கியதி தேகினோஸ்மின் யதா தேஹே கௌமாரம் யவ்வனம் ஜர தத தேகாந்தர பிராப்தி தீர சத்ரண முக்கியதி. தீரர்கள் குழப்பம் அடைவதே கிடையாது. தீரர்கள் ஆனந்தமா இருக்காங்க. எப்ப ஆனந்தமா இருக்காங்க? தன்னை பற்றி அடையாளத்தை தெரிஞ்சுக்கிற போது. ஸோ அதனால சாஸ்திரம் நமக்கு இந்த விஷயம் தான் சொல்லி கொடுக்குது. அப்ப ஒருவனுக்கு ஆனந்தமோ அறிவுமயமான வாழ்க்கையோ நிரந்தர வாழ்க்கையோ எப்ப கிடைக்கும்? அவனை புரிஞ்சுக்கிட்டா கிடைக்கும், அவ்வளவுதான். இதுக்கு தனியா அவன் என்ன செய்ய தேவையில்லை, தேடி அலைய தேவையில்லை. ஏன்னா அது அவனுடைய சொத்தாவே அவனுடைய சொரூபமாவே இருக்கு. ஆத்மாவை நம்ம தேடி போக தேவையில்லை. ஆத்மா எங்க இருக்கு? நாம் தான் ஆத்மா இல்லையா? சோ ஆத்மா எப்படிப்பட்டது? நிரந்தரமானது, அறிவுமயமானது, ஆனந்தமயமானது. நீ தனியா தேடி போக தேவையில்லைப்பா, உனக்குள்ளாரே இருக்கு. உனக்குள்ளார தேட ஆரம்பிக்கும். ஸோ அதான் கடவுள் உள்ள தேடுங்கன்னு சொல்லி பார்க்குறாங்க இல்லையா? உள்ள தேட ஆரம்பிக்கும். இதனால தான் நம்மளுக்கு சாஸ்திரம் சொல்லுது, தத்துவ ஜானாத் மோக்ஷா அக்ஞானாத் சம்சாரஹ. மோட்சம் எதனால ஒருத்தனுக்கு கிடைக்கும்? தத்துவ ஜானாத் மோக்ஷா, தத்துவ ஞானத்தினால மோட்சம் அப்படின்னு சொல்றாங்க. அக்ஞானாத் சம்சாரஹ, அக்ஞானம் இருக்கிற வரைக்கும் நம்ம என்னதான் பண்ண போறோம்? சம்சாரத்துல கஷ்டப்பட்டுட்டே இருக்க வேண்டியதான். ஈவன் ஒருத்தனுக்கு பக்தி கிடைக்கணும் அப்படின்னாலும், ஒருவன் பக்தி செய்யணும் அப்படின்னாலும் மோட்ச ஸ்தலத்துல இருந்தா பக்தி செய்ய முடியுமே தவிர கட்டுண்ட நிலையில பக்தி செய்ய முடியாது. பிரம்மபூத பிரசன்னாத்மா ந சோச்சதி ந காங்ஷதி சமசர்வேஷு பூதேஷு மத் பக்திம் லபதே பராம் அப்படின்னு சொல்லிட்டு ஆத்மாவை உணர்ந்து இந்த ஆத்மாவானது பகவானுக்கு நிரந்தரமான சேவகன், ஆத்மாவானது பகவானுடைய சேவையில மட்டும்தான் ஆனந்தமா இருக்க முடியும் அப்படின்ற விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் அவன் பக்தியை செய்ய ஆரம்பிக்கிறான். அப்ப இந்த ஆத்மாவை உணர்வது அப்படிங்கிறது ஒரு ஆரம்பமான ஒரு நிலையா இருக்கு. சொல்லிடலாம், ரொம்ப எளிமையா சொல்லிடலாம், ஆத்மாவை உணரணும் அப்படின்ற விஷயம் ரொம்ப எளிமையா சொல்லிடலாம். ஆனா ஆத்மாவை உணர்வது அவ்வளவு எளிமையான விஷயமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. இங்க லெக்சர் கேட்டு பண்ண வேண்டாம், முடிஞ்ச வரைக்கும் லெக்சர் கேட்டு முடிச்ச பின்னாடி பண்ணலாம். அப்ப ஆத்மாவை உணர்வது அப்படிங்கிறது அவ்வளவு எளிமையான விஷயமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது தான். ஏன்னா அர்ஜுனன் கிட்டேயே கிருஷ்ணர் என்ன பண்றாரு, சாங்கிய யோகத்துல ஆத்மா பத்தி நிறைய பேசுறாரு. தேகினோஸ்மின் யதா தேகம்ல இருந்து ஆரம்பிச்சு வாசாம்சி ஜீரணானி யதா விஹாய அப்படின்ற ஸ்லோகம் வரைக்கும் பேசுறார். பேசி முடிச்சு அர்ஜுனுடைய முகத்தை பாக்குறார். அர்ஜுன் தலை தொங்கிட்டான். நீ என்னவெல்லாம் சொல்ற, ஆத்மான்லாம் பேசுற, கேட்கறது நல்லா இருக்கு, ஆனா செயல்முறைப்படுத்த முடியல, என்னால புரிஞ்சுக்க முடியலையே அப்படிங்கும் போது அதுக்கப்புறம் தான் அவரு அடுத்த விஷயத்தை பேச ஆரம்பிக்கிறாரு. ஏஷாபி தசாங்கியே புத்தி யோகம் இமாம் சுணு புத்தியா யுக்தயா பார்த்த கர்மபந்தம் பிரஹஸ்யசி. கர்மபந்தம் உடையாம உனக்கு ஆத்மாவை புரிஞ்சுக்கிறது கஷ்டம்ப்பா அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு கர்மயோகம், புத்தி யோகம், ஞான யோகம், அது பிரகாரம் வரக்கூடிய அஷ்டாங்க யோகம், தியான யோகத்துல இருந்து ஆரம்பிச்சு அவர் என்ன பண்றாரு, ஆத்மாவை சொல்லி கொடுக்க முயற்சி பண்றார் முதல் 6 அத்தியாயங்கள்ல.
இப்படியெல்லாம் கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஆச்சாரியர்கள் பார்க்குறாங்க. இன்னைக்கு யார் தயாரா இருக்காங்க? ஆன்மீகத்தை பயிற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாவே எல்லாருக்கும் எப்படி இருக்கு? ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதுக்கப்புறம் உள்ள வந்த பின்னாடி நீ ஆத்மாவை உணரணும், ஆத்மாவை உணர்வதற்காக நீ வந்து வர்ணாசிரம தர்மத்தை கடைபிடிக்கணும், அதன் பிரகாரம் அதுல பற்றுமை வளர்த்துக்கணும், அதுல இருந்து உனக்கு ஞானம் பிறக்கணும், வைராக்கியம் பிறக்கணும், தியானம் பண்ணணும் அப்படின்னா, ஓ சார் நான் இருக்கிற வேலையை பார்த்துட்டு போறேன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஓடி போயிடுவாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்களுக்கு ரொம்ப எளிமையான வழி சொல்லி கொடுக்கணும். எப்படிப்பட்ட எளிமையான வழி சொல்லி கொடுக்கறது அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது ஆதிசங்கரர் இந்த விஷயத்தை யோசிக்கிறார். எப்படி ஒருவனுக்கு ஆத்மா புரிஞ்சுக்கிறதுக்கு வழி, ரொம்ப எளிமையான வழி என்னது, ஆத்மாவை உணர்வதற்கான ரொம்ப எளிமையான வழி என்னது அப்படின்னு யோசிக்கிறார். என்ன வழியா இருக்கும் ஆத்மாவை உணர்வதற்கு எளிமையான வழி? அது ஆத்மா உணர்ந்த அப்புறம் சேவை அப்படிங்கிறது. சேவைன்றது வேற, வேலைன்றது நம்ம பண்றது வேலை தான் பண்ணிட்டு இருக்கோம், சேவை கிடையாது. சேவை எப்ப ஸ்டார்ட் ஆகும்? நம்ம எப்ப முழுமையா தூய்மை அடையிறோமோ அப்பதான் சேவை ஸ்டார்ட் ஆகும். இப்பதான் மெக்கானிக்கலா வேலை பண்ணிட்டு இருக்கோம். ஆத்மாவை உணர்வதற்கான ரொம்ப எளிமையான வழிமுறை அப்படின்னு சொல்லிட்டு ஆத்மாவை உணர்வதற்கான எளிமையான வழிமுறை என்னது சைத்தன்ய மகாபிரபு சொல்லி கொடுத்திருக்கார். சிஷ்டாஷ்டகத்தினுடைய முதல் வரி சேதோ தர்ப்பணம் மார்ஜனம். ரொம்ப எளிமையான வழிமுறை சொல்லி கொடுத்திருக்கார். முதல்ல அவர் சொன்னது என்ன அப்படின்னா, ஆத்மாவை உணர்வதற்கான எளிமையான வழிமுறை என்னது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆத்மாவை உணர முடியாம இருக்கிறதுக்கான தடை என்னன்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். தடையே தெரியாம எப்படி உணர முடியும் இல்லையா? சார் நான் இந்த இடத்துக்கு போகணும் சார், போக முடியல, எப்படி சார் போறது அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. உடனே நம்ம என்ன கேள்வி கேட்போம்? ஏன் உங்களால போக முடியல, என்ன தடை இருக்கு கொஸ்டின் கேட்போமா இல்லையா? சார் இந்த இடத்துக்கு போகணும், போக முடியல, எப்படி போறது அப்படின்னு கேள்வி கேட்கிறார். இப்போ முதல்ல நம்ம என்ன கேள்வி கேட்போம்? சார் சார் ஏன் பிரச்சனை, என்ன பிரச்சனை உங்களுக்கு, ஏன் அங்கே போறது, என்ன பிரச்சனை அப்படின்னு கேள்வி கேட்போம். ஸோ பிரச்சனையே தெரியாம போய் சேரவே முடியாது. ஸோ ஆத்மாவை உணர்வதற்கு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, ஆத்மாவை உணர்வதற்கு எதிரியா தடங்களா இருக்கக்கூடிய விஷயம் என்னது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். என்ன விஷயம் என்னது அப்படின்னா நம்முடைய சம்ஸ்காரங்கள். அதான் கிருஷ்ணரும் பகவத்கீதை சொல்றாரு, இந்த சம்ஸ்காரங்கள் தொலையாம ஒருத்தன் என்ன பண்ண முடியாது, ஆத்மாவை உணர முடியாது. ஆத்மான்றது வேற ஒண்ணும் இல்லை சார். கண்ணாடி முன்னாடி போய் நிக்கிறோம், கண்ணாடி முன்னாடி நின்னா என்ன தெரியணும்? நம்ம முகம் தெரியணும். முகம் தெரிய மாட்டேங்குது, என்ன பிரச்சனையா இருக்கும்? முகமே இல்லையா? கண்ணாடி தூசியா இருக்கு, அவ்வளவுதான் சார் விஷயமே, அவ்வளவுதான். ஸோ அப்ப என்ன பண்ணும்? கண்ணாடி தூசிய துடைக்கணும். அதுதான் சைத்தன்ய மகாபிரபு சொல்றார், சேதோ தர்ப்பண மார்ஜனம். நிறைய பொய்யான அடையாளங்கள் தான் ஆத்மாவை உணர விடாம நம்மளை தடுக்கக்கூடிய சம்ஸ்காரங்கள். ஸோ அப்ப தடுக்கிறதுக்கு என்ன பண்ணும்? சம்ஸ்காரங்களை நீக்கணும். அதுக்கு என்ன பண்ணுமா?
சேதோ தர்ப்பண மார்ஜனம், நம்ம சித்தத்தை கிளீன் பண்ணும். எப்படி கிளீன் பண்ண முடியும்? அவர் என்ன வழிமுறை சொல்லிக் கொடுக்கிறார் சைத்தன்ய மகாபிரபு? பரம் விஜயதே ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனம், நாம சங்கீர்த்தனம் அப்படின்றது தான் ஒரே வழிமுறை ஆத்மாவை நேரடியாக உணர்வதற்கு. இதை ஸ்ரீல பிரபுபாதர் தினசரி சொல்லிட்டு இருக்கார். காலையில வெளில போனீங்கன்னா ஸ்பீக்கர்ல ஹரே கிருஷ்ண மந்திரம் ஓடிட்டு இருக்கும். அதுல பிரபுபாதா சொல்வார், இந்த நாம சங்கீர்த்தனம் அப்படிங்கிறது it directly affects your spirit soul. நேரடியாக என்ன பண்ணுது? ஆத்மாவை போய் தொடக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மற்ற விஷயங்கள்லாம் சுத்தி வளைச்சு போறது, நேரா ஆத்மா போய் தொடர விஷயம் என்னதான்? இந்த நாம சங்கீர்த்தனம் அப்படின்ற விஷயம் தான். இத.